मैं सीता ट्रेवल से आया हूं यह आपकी मद्रास की टिकट है என்ன பண்றது போகாதேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்களேன் சத்தியமா இந்த ஜென்மத்துக்கு நான் உங்களை விட்டு போக மாட்டேன் போக விரும்பல ஒரு வார்த்தை சொல்ல சத்தியமா நான் போக விட மாட்டேன் வேண்டாமா நீ என்ன நினைக்கிறியோ அதை செய் நீங்க நினைக்கிறத பத்தி வாழ்க்கை கேக்குற எனக்கும் முடிவுக்கும் சம்பந்தம் இல்லை உங்களுக்கும் எனக்கும் அது சம்பந்தம் இருக்கா தெரியல தாலி கட்டிட்ட மட்டும் போதுமான நீதானே கேட்ட எழுதி வச்சிருக்கேன் டோபி அட்வான்ஸ் பால் காரம் இருக்கு. இது ஸ்டோர் சாவி அரிசி பருப்பு எல்லாம் இன்னும் ரெண்டு மாசத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன் இது வீட்டு பணத்தில் மிச்சப்படுத்தினது இது உங்க பாஸ்புக் செக் புக் சாவி சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன் நீங்க சொல்றதுக்கு ஏதாவது இருக்கா நாலு மணிக்கு ட்ரெயின் ரெண்டு மணிக்கு வந்து கூட்டிட்டு போற எனக்கா நீங்க வர வேண்டாம் நானே போய்க்கிறேன் என்கிட்ட விரும்பி கேட்டது அதை கூட வாங்கி கொடுக்காம உன்னை அனுப்ப நான் விரும்பல விவாகரத்து இன்னைக்கு காலையில தான் வந்தது உனக்கும் எனக்கும் இன்னைல இருந்து எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு கோர்ட்டே சொல்லிடுச்சு

நாள் நீங்க என்ன விரும்புறீங்க நினைச்சீங்கன்னா நான் காத்துட்டு இருப்பேன் அது வரைக்கும் ஞாபகமா எது வச்சுக்கோங்க पाँच बजे रवाना को तो